விருத்தாச்சலம்
வந்துவிட்டோம் குருச்சத்திர பூமி.
இந்த குருச்சத்திர பூமியிலே வந்து விட்டேன் என்றால் தேட வேண்டும்.
ஆமாம், ஆமாங்க.
யாரை தேட போகின்றேன்?
யாரை?
எவ்வளோ பேர் இருந்தாலும் ஒருவனை தேடிக் கொள்ள வேண்டும் என்று மருமகன் கட்டளை.
ஆமாம், தேடிக்கொள்ள வேண்டும் என்று கட்டளை.
அந்த தருமன் மூத்த மருமகன், என் சொந்த மருமகன் தருமனை கொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன்.
தருமன் மூத்த மருமகன் வந்திருக்கிறீர்கள்.
ஏன் இங்க பாசத்திற்கு இடம் கிடையாது.
ஏங்க? அதே பாசம் என்பதே கிடையாது.
எனதான் மனமில்லாமல் சண்டைக்கு வந்திருந்தாலும் செஞ்சோத்தின் கடன் தீர்க்க இந்த மகாபாரதத்தில் சண்டை செய்து ரெண்டு ஆளு.
ஆமாம், சண்டைக்கு வந்திருந்தாலும் ஆமாங்க. இரண்டால் ஆமா கர்ணன்.
நேற்று ஒரு ஆள் சத்தான் பாரு, அவனுக்கும் தெரியும் பங்காளி என்று தெரிஞ்சிருந்து சத்தான்.
ஆமா, பங்காளி என்று தெரிந்திருந்த தம்பி தம்பிமார்களே என்று தெரிந்து செத்தார்.
அவன் சோத்துக்காக சத்தான், நான் தண்ணிக்காக
ஆமாங்க. இப்ப சாவ சாவாடிக்கு போற, சாவாடிக்கு போற.
சாவ வந்துக்கிறேன். டேய், அவன் செத்தா நானும் சாவன்னு நினைக்கிறியா?
இல்ல இல்ல இல்ல.
இல்லை, தண்ணிக்காக அவனை கொன்னுட்டா அந்த தண்ணி குச்சம் பாரு, அது சரியா போயிடும்.
ஆ ஆமாங்க. ஆமா, குடிச்சு பாரு, தீந்துரும்.
கணக்கு கணக்கு சரியா போயிடும்.
ஆமாங்க, இருக்கின்றார்.
தர்மம் இருக்கின்றனா போய் பார்த்துக்கணுமா?
இதோ போறேன்.
நேரா போ, சுத்திட்டு போ. நீ சொன்னதுக்கு தண்டனை போ.
சரி சரிங்க ஐயா. உத்தரவு கொடுக்குறாங்கப்பா. ஐயா இருக்கிறீங்களா நீங்க?
ஏய், இல்லாத எங்க போயிட்டாங்க?
ஆ இருக்கிறீங்க தானே?
இருக்கிறேன் போ.
நீ சொன்னாதான் திருப்பி அனுப்புறான் அந்த ஆளு.
அந்த ஆளா சுழுவா சொல்லி போறான்பா.
மகாராஜா தெய்வமே இருக்கிறார் ஐயா.
ஆ, யாரு?
உங்களுடைய அவரு
திக்கு உனக்கு திக்கு
மச்சாங்க. இவரு இவர் பேசுறதுக்கு இறங்குனாரு, அலறி போடுவாங்க மொத்த பேர்.
அவ்வளவுதான்.
என்ன திக்கு வாயின்னு வர்றான்.
மருமக பிள்ளை, ஆ மரும் பிள்ளைகிறான்.
ஆமாங்க, இருக்கிறார்.
சரி, பகை ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுக்கு என் மேல பாசம் அதிகம் இருக்கு.
ஆமாங்க, இருந்தாலும் ஆமா தானா?
நான் வந்துங்கன்னு சொல்லு சொல்லு. டேய்
ஓ மகாராஜா ஐயா, நான் வந்துக்கிறேன்.
டேய், என்னடா ஏதோ பாவம் காவல் வேலை செய்யறவன் கால் கடுக்கு நின்னுங்கிற வந்தா நான் ஒரு பக்கமா உட்கார்றேன்.
ஆமா, ஒண்டியா போய் எப்படி இருக்குதா பொண்ணு?
நான் சொல்லுப்பா, சொல்லு மச்சான். நல்லா தாங்கிறேன்.
எப்படி இருக்குது?
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா மச்சான்?
நான் பொண்ணு பொண்ணு ஏய், பொண்ணு கட்டிக்கிறியா தங்கச்சி கட்டிக்கிறியா?
தாத்தா, ஐயோ பொண்ணே கட்டிக்கிறேன்
பொண்ணு கட்டிக்கிறியா? சித்தி தான் இருக்கேன்டா பொண்ணு.
தாத்தா.
டேய் ஓ டேய் வாங்கி தர போய் இங்க வா.
என்ன?
ஆமா, நான் எவ்வளவு பெரிய வேலை விட்டேன், நீ பொட்டிக்காரன் பொண்ணு நல்லா தரிக்கிற நேரம் இது.
ஆமா
டேய், அவன் பொண்ணு எப்படி இருந்தா நம்மளுக்கு அவனே அது கதியில் இருக்கிறான், பொண்ணாட்ட போறேன்.
இல்லைங்க. ஆ ஐயா
டேய், நான் சொன்னேன் அங்க போய் உட்காந்துக்கிறேன், நான் வந்துக்கிறேன்னு சொன்னேன்.
என்ன நீ என்ன சொன்ன? நானா தான் போய் சொன்னேன். அவர்களை நான் வந்துக்கிறேன்னா அவரு நீ உக்காந்து நீ ரொம்ப நேரம் நின்னுங்கிற உக்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு.
ஆ ஆ டேய், மட்டியா போய் நான் வந்துக்கிறேன்னு சொன்னா அப்படிதான் சொல்வான்.
ஆ ஆ ஆ ஆ டேய் ஆ ஆ
திடகாத்தியமாக செல்ல வேண்டும். டேய் டேய் டேய், நான் வந்துக்கிறேன் பாடா. இப்போ புரியும்
டேய் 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 நான் வந்துக்கிறேன்டா.
இந்த வயசுல பொண்ணு டேய், நான் உட்கார வைன்னு கேட்கலையா? ஒன்னே சொல்றாளா?
கூடாதுன்னு பார்த்தா அடிக்க வைக்கிறியா?
காலம் இருக்கு.
டேய் ஐயா அப்படி சொன்னா அடிக்கிறான்.
என்ன சொன்ன?
டேய் நான் வந்துக்கிறேன்டா அப்படின்னு.
எப்பேற்பட்ட மைத்தன் அவங்ககிட்ட போய் டேய்னு அவனை கூப்பிடலாமா?
ஐயோ ஐயோ ஆஹா ஆ
அப்படி கூப்பிட்டா அப்படிதான் சொல்லுவாங்க. டேய், பாடசாலை சென்றது கிடையாது.
ஐயா நான் மய கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்குது கிடையாது.
இந்த ஆறாம் அறிவு என்று ஒன்று இருக்கிறது.
ஆஹா இதோ என் எங்க மச்சான் வரான் பாருங்க.
ஏங்க அவனுக்கு சரியா சொல்ல தெரியாதுங்க. சரியான பையன் அவனுக்கு தெரியா தெரியாதுங்க. எப்படி போய் சொல்லணும்?
நீ உன்னை பார்த்தா படிச்ச மாதிரி தெரியுது.
ஐயோ ரொம்பங்க.
எவ்வளவு படிச்சுக்கிற?
ஐயோ சின்ன வயசுல ஆப்பச்சா
அவ்வளவுதான் அடிக்க முடிஞ்சிச்சா இல்ல?
ஆப்பச்சுக்கிறங்க.
இப்ப நான் இப்ப நான் புல்லுனா அடிக்கிறியா?
ஏய் ஆ ஆ பச்சை.
சின்ன வயசுல ஆப்பச்சா.
ஆ என்ற வார்த்தையை படித்தாய்.
ஆமா.
ஆ சரி, நீ போய் சொல்லு.
ஆ ஐயா ஆ என்ன சொல்லணும்?
நான் வந்து ஒண்ணு சொல்லண்டா.
நான் வந்துக்கிறேன்.
ஆ
இவன் என்னோட நல்ல பையன்.
ஏண்டா அதானே சொன்னா?
அதே தான்டா போடா.
ஐயா எஜமான்
டேய் டேய் வாடா.
எஜமான் நான் வந்திருக்கிறேன்.
சொல்றா. டேய் பைத்தியமாடா, ஒரு பக்கமா உட்கார்றா.
சரிங்க ஐயா, ஒரு பக்கமா உட்கார சொல்லிக்கிறார்.
டேய், அவன் நான் என்று சொன்னால் நான் யார், எந்த நாடு, என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய விளக்கம் என்ன, எங்கிருந்து வந்திருக்கின்றேன், எதற்காக வந்திருக்கிறேன் என்று இவ்வளவு விளக்கத்தையும் சொல்லணும்.
ஆ
நீ
ஐயா நீ சொன்ன சொல்லலையே.
டேய், கட்டியக்காரனா கெட்டியக்காரனா இருக்கணும்.
ஆ
ஒன்னு சொன்னா ஒன்பதா பிடிச்சுன்னு போய் சொல்லணும்.
ஐயா
அவன் தான் அப்படி சொன்னான்னு பார்த்தா நீ சரியாக போகணும் பார்த்தா.
ஐயா நீ சொன்னியா?
ஆ ஆ ஓ, நான் சொன்னாதான் சொல்லுவேன்.
நீ சொன்னியா? ஆ ஆமா கீரி பிள்ளை.
சொல்வதை சொல்லுமா? என்ன கீரி கீரி பிள்ளைடா டேய், அது கிளிப்பிள்ளை.
ஆ ஆமா.
சரி, உன் பிரகாரமே வருகின்றேன்.
ஆ ஆகட்டுங்க.
மத்திரதேசம்,
ஆ
வெங்கல கிரகம், முப்பத்தி ரெண்டு லட்சணம், எதிர் ரோமம் படைத்தவன் மாமா வந்துக்கிறேன்னு சொல்லு.
வெங்கல ராகம் முப்பத்தி ரெண்டு லட்சம் யாதி ராமம். ஆ ஐயா மத்திர தேசம் வெங்கல ராகம் முப்பத்தி ரெண்டு லட்சம் மாமா வந்துக்கிறார்.
டேய் ஏய் ஏய் ஏய், யார் உங்க மாமாவா?
எங்க மாமா இல்லைங்க.
என்னடா முப்பத்தி ரெண்டு லட்சம் வெங்கல திரகம் அப்படின்ற பேர் போய் கேட்டு வாடா.
பேர் என்ன? ஐயோ என்ன தெரியல
இல்ல நந்தகுமார் மாமா வந்துக்கிறாரா?
ஐயா.
டீ கடை போஸ்ட்.
யாருக்கு மாமா அப்படின்னு சொல்றார்?
யார் டேய், நான் யாருன்னு தெரியுமா?
என்ன யாரு எனக்குன்னா தெரியும்?
சரிதான் போச்சு, முதலுக்கே மோசம் இது. டேய், அப்ப யாருன்னு தெரியாம வந்தது நீ?
ஒன்னும் தெரியலையே.
டேய் அடா, அது அது அப்பாயின்ட்மெண்ட் வேணா விடு.
என் புது அப்பாயின்மெண்ட் ஏதோ ஒண்ணு.
இருட்டாங்க. டேய், சல்லிய மகாராஜா வந்துக்கிறான்னு சொல்றேன்.
ஆ இப்படி சாட்டா சொல்லாங்க.
இது சாட்டா?
ஐயா உங்கள் மாமா சல்லிய மகாராஜா வந்திருக்கிறார்.
டேய் ஆடா பாருங்களா, இவ்வளோ நேரமாடா
நானே நேரடியா போயிருக்கலாம் உங்களுக்கு. டேய்,
வணங்க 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 மாமா.
வந்திருக்கிறாரு. அது போய் மாமா பாருங்க, வாங்க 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 சொல்றேன். இங்க வாங்க மாமா, இங்க வாங்க மாமா.
இவர் வானா நான் வந்துருந்தோம்னா என்ன வேலை வெட்டி இல்லாம வந்துக்கிறேன்னா?
ஐயா குழந்தைங்களா தூங்குது, அங்க காலங்களை வச்சிருப்பாரு.
டேய் டேய்
கேள்வி வேறு இன்னாண்டு தூங்குது, இன்னாண்டு அங்கே காலை வச்சிருப்பாரு.
அண்ணா அண்ணா என் பேக்ல தான் பேசுறான்.
வாங்க மாமா. இரு.
இதோ இவன்.
ஒத்துரு.
பனானா போயா?
மாமா, உங்களுடைய செந்தாமரை பாதத்திற்கு உங்களுடைய அருமையான திருவடிக்கு தருமன் அநேக கோடி வந்தனம் செய்கிறேன் மாமா.
அவரு அவரு முறிக்கிறார்.
ஏண்டா மாமா போய் வணங்குற என்ன
ஒரு வராத மாமா வந்துக்கிறாரு.
வந்திருக்கிறாரு? ஏய்
எதுனா வாயாதுக்கு வச்சு வச்சிருந்தா தானே.
என்னது ஏதுனா
ஏடா சொல்கிறார விஜயா விஜயா மாமனார் வந்துட்டாரு.
விஜய்? ஆமா,
திடீர்னு அது பலாத்து வாயாந்து வைக்க தானே மாமா சந்தோஷமா இருக்கிறாரு.
பத்து நாள் திருநாவுக்கு இங்கேயே இருக்கிறாரு. ஏய்
விஜயா வாயாந்து கொடுக்குறான் மாமாக்கு. அது போல மாமா வந்துக்கிறாரு, எதுனா வாயாந்து குத்துப்பார்.
ஏன்னா இப்படி இப்படி என்னதாடா சொல்ற?
பாட்டுல மேல தட்டி கீழே தட்டு இப்படி முறுக்கிருமே.
ஏ டேய் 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 டேய்
படுக்க போறியா இல்லையடா?
மாமா
இவர் வந்து மாமா வணக்கம் தான் பேரு. இவன் வணக்கம் சொன்ன மாத்திர எனக்கு மேல இருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஜுல்லுன்னு.
ஐயா ஒரு பத்து நாளாவே ரெண்டு ரெண்டு தூரம் பார்த்து ஆ
பாடு பார்த்துதுடா டேய். இது வரைக்கும் கஷ்டப்படுறா, இவ்வளவு கஷ்டப்படுறான்டா.
பத்து பார்த்து ஆண்டு எதுவும் கஷ்டம் கிடையாது.
ஒரு கஷ்டம் கிடையாது.
சரி ஆஹா சரி விடுங்க.
போடா
டேய், சண்டைக்கு வந்த இடத்துல வணக்கம் யாரு கேட்டது?
ஆ அதானே
போடுறா இந்த ஒன்றில்.
சண்டைக்கு வந்த மாடே என்னடா டேய்,
நைனா கம்னு
அதுப்பா
போனு போனு வைக்கிறாள் தான் இப்போ தூக்கி போகிற பார்த்துக்கலாம்.
ஒண்ணு கோன் வச்சுக்குதுங்க, இல்லைன்னா கையில போன் வச்சுக்குதுங்க.
ஆ
மாமா
எதனா ஒண்ணு கையில வச்சுதே வச்சு மெரிக்குதுங்க. டேய், சண்டைனா என்ன?
ஆ
ஆ
நான் வந்தா பலார்னு ஒரு அடி அடிக்கணும், கோவம் வந்து நீ பலார்னு ரெண்டு அடி அடிக்கணும்.
ஆ அடிக்கணும்.
அப்படி இருந்தா அது சண்டை.
சண்டை குருச்சேத்திரம் எதுக்கு வருவாங்க?
மாமா அப்படி எதுக்கு வருவாங்க? நீ அதெல்லாம் கேளு.
பஞ்சாயத்து பண்ண வந்துக்கிறாங்க.
இங்க என்ன தம்மா
ஆ ஐயா
வணக்கம் மாமா.
அச்சுனோ என்னவா கை கைட்டு கை கட்டி பாட்டா.
வணக்கம் மாமா.
ஐயா வணக்கத்துக்கா என்னங்க?
இவர் வணக்கம் சொன்னோடனே இவருக்கு எனக்கு அப்படியே ஆசையா வந்துச்சு. மரும் புல்லு பொண்ணு உனக்கு இது கட்டிக்கிறியா? டேய் தர்மா, இங்க வா.
மாமா மாமா.
உன்னிடத்திலே பழைய முறையை நினைத்து வரல, தங்கை பிள்ளை என்று வரவில்லை, சொந்த மருமக பிள்ளை என்று வரவில்லை.
ஹே சரி வரவில்லை. ஹே ஹே
இன்று வந்திருப்பது உன்னை கொல்ல வேண்டும் என்று சனாதிபட்டம் துரியத்திலே வாங்கி வந்திருக்கின்றேன்.
இந்த கர இந்த வாளால்
உங்களோட சண்டைக்கு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ இதுதானே சண்டை போட்டு தான் இந்த வேலையை செய்யணுமா?
உன் தலையை வெட்டணும், துரியனுக்கு வெற்றியை தேடி தரணும். உன்னை வெட்ட வந்துக்கிறேன். ஆ டேய், வெட்டி விடுவேன்.
வாழ நேரா நேரா பிடிங்க. ஆ ஆ வெட்டிடுங்க மாமா,
என்னது?
வெட்டிடுங்க மாமா.
டேய், என்னுடைய பொறுமையை மிகவும் சோதிக்கின்றாய்.
ஏங்க அவர் தான் வெட்டுன்றாரு, வெட்ட வேண்டியது தானே.
அட எங்கடா?
வந்தது எந்த வந்தது எதுக்கு?
அவர் சாவாடி தானே வந்தா வெட்டுன்னு சொல்றாரு, வெட்ட வேண்டியது தானே.
ஆமா டேய், நான் உன்னை அடிக்க போறேன்.
ஆ
என்னை அடின்னு சொன்னா யாரும் அடிப்பாங்களா?
ஐயா
ஆ, என்னை அடிப்பேனியா அப்படின்னு அடின்னு வந்தா
ஆ நெட்டின்னு வந்தா பல ஆள் ஒன்று கொடுக்கலாம்.
ரெண்டு அடி வாங்கிட்டு போனோம்.
ஆ ஆ
என்ன அடிக்க போறேன், அடி தானே அடிச்சுட்டு போனா எவனுக்கிட்டா வீரனா வந்தா கூட வீரம் இருக்குமா?
வீர வராது.
உன்னை வெட்ட போறேன்றா கம்நாட்டி அந்த தலையை தாட்டுக்குது, பட்டுன்னு வெட்டுன்னு சொல்லிட்டு வீரமானது மங்கி போகிறது.
ஆ ஐயோ உன் வீரமே மொத்தம் போச்சு. ஆ ஆ ஆமா
ஆனால் இருந்தாலும் இவனை கொல்லாமல் போகக்கூடாது.
நீ பட்டுன்னு ஒரு அடி அடிங்க.
ஆ அதானே அடி உதற மாதிரி
ஆ அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான், தானா வர போறாங்க.
கொடுத்து கொடுத்தா உங்க நாலு பேருக்கு ஒண்ணு கொத்து தான் அவனுக்கு.
ஆ
நீயா நானா சண்டைக்கு பார்க்க வேண்டும். வா.
ஆ இதானே சரி மாமா.
ஆமா. டேய், இரு மாமா, ஒண்ணுக்கே மாட்டிச்சு. சண்டைக்கு வந்தே தீரணும். உன்னை உன்னை விட மாட்டேன். வா வா வா.
டேய் வரீங்க.
வாடானா வரணும். ஐப்பா குப்பாலாம் இங்க சொல்லக்கூடாது. குப்பாவா? ஏன்னா குப்பை?
டேய் கொப்பா.
ஆ
அஞ்சு நாள் இருந்துட்டு போட்டான்.
ஆ
சித்தப்பா வந்துக்கிறாரு, அது பெரிய டேய், ஏதோ வயசான ஒரு மரியாதை கொடுக்கலான்னு பார்த்தா எப்பா இதுக்குன்னா இவ்வளோ கோவம் வருது மாமங்காரனுக்கு.
அஞ்சு நாள் வந்துக்கிறாரு இப்போ. ஆ ஆமா. ஐயோ ஏங்க நீ தானே, நீ விடாதீங்க.
என்னத்த
அவர் விடாத.
சட் மாடா பையனே உன்னை மாட்டிய மாமூடு மாடா பையனே அட ஏடா கூடமாக எந்தூரம் அடா
ஐயா எனக்கே ஆச்சரியமாகுது.
வயசான
வயசானாலும் அவர் எப்படி தட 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 ஆடுறாரு.
அடா பாவி, அப்படி இல்லை.
தல்தல் ஆறுனா தல்தல் ஆறுனா.
இது வரைக்கும் நான் யாரா கூட சண்டை செய்தது கிடையாது.
ஆமா
இது தெரு சண்டை ஊர் சண்டை எல்லாம் வெளிச்சுன்னு வரோம். எங்க மாமா பெங்களூர்
ஆமா, எதிரமும் படித்தவர்.
கொஞ்சம் அப்படிதான் இருப்பார் அவர். கொஞ்சம் மாமாவை அடிக்கிற மாதிரி எல்லாம்
ஆ
டேய்
கிடையாது,
ஆ
மூஞ்சாண்ட போயிடு பே மூஞ்சி அப்படிதான்
ஒரே வியா.
ஐயா என்ன பண்ணியா தெரியாது.
ஆ
டேய், இவனை பார்த்தாயா?
ஆ
அடமாடிந்திட காலவந்த அடமாடிந்திட காலவந்த மலையது மசக்கமாகும்.
மலையதி மசக்கமாகும்
பழி தேடி கொண்டழியோ அட பாம்பின் வாய்க்கரை போலே. ஏய் போ போ. சும்மா முழிக்கிறார் உத்தனைதான் கூட இனி விடுவதில்லையே.
விடுவதில்லையே.
ஏய்,
அந்த கோலாகல திருமூர்த்தி வந்தாலும் ஏன்னா மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய கோலாகால திருமூர்த்திகள் வந்தாலும்
அரி அயன் ருத்ரன்
இன்னைக்கு உன் உயிர் போக போறது நிச்சயம் தான்.
விட போறது கிடையாதா?
எவர் உயிரை எவர் பறிப்பார் என்று கொஞ்ச நேரத்துல பார்த்து விடலாம்.
பார்க்கலாங்க.
டேய், அட மயிலாடி எப்படி பேசுறாய்? அட பதக யோகனா ஓட்டுறே.
ஏய், என்னடா வயசானா எங்கன்னா ஒரு பக்கமா நிக்கிறியா?
ஏய், என்னடா தள்ளி வர்றா?
என்ன தர்மராஜான்னா பொறுமையாக தான் இருப்பாரா?
சொத்த போடு.
இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
யாரு யார் கீழே விழுந்தாலும் ஓ ஆமா
தபார், நீங்க ரெண்டு பேருமே ராஜா. என்ன மண்ணு படாது சாவணும்னு எனக்கு ஒரு எண்ணங்க.
டேய், யார சாவடிக்க போறா?
ஐயா உங்களை சாவல ஐயா.
இல்ல ரெண்டு பேரும்
ஆ ரெண்டு பேருமே கி வீரவா என் பக்கம், கி வீரவா என் பக்கம்.
வீரம் டேய். அப்ப நான் உன் பங்காளியா?
பாருங்க, மண்ணு படாத.
பாவாடை பாவாடை புதுசாகுது. பாவாடை கஷ்டமா போடும். டேய்
டேய், என்ன வயசானவனே நினைக்கிறேன்.
டேய் டேய் கம்நாட்டி டேய், உனக்கு இப்ப இவ்வளவு வீரம் வந்தது.
இப்ப கூட சொல்றேன், போயிடு வந்த வழி பார்த்து. ஆமா
அந்த மண்ணாதி மன்னன் சபையிலே உன் மண்டாட்டி வர்த்தமா தாலிஸ்தானு.
ஏய் ஆமா
அப்ப இந்த வீரத்துல கொஞ்சம் வந்திருந்தா இந்த யுத்தம் அன்னைக்கே முடிஞ்சு போயிருந்திருக்கும்.
என்னைக்கு டேய்
இம்மா கஷ்டம் வந்திருக்குமா? இம்மா பேச செத்துருப்பானா?
ஏன்னா
டேய், ஏன்னா கீனால நீ சொல்லக்கூடாது.
பொறுமைக்கும் ஒரு இடம் இருக்குது.
அடாப்பா, உன் மண்டாட்டி சாலாது வரைக்கும் பொறுமை இருந்தனா வேற எப்பதான் உனக்கு கோவம் வரும்?
இப்ப இது அது அது பேசுற நேரமா இது
அவமானப்படுத்தினான் முடிந்ததா?
டேய்
டைம் ஆகுது. கடாக்கார காத்துக்கிறா டக்குன்னு.
டேய் டேய்
ஆ சரி
ஏன்னா டேய், அப்ப வராத வீரம் இப்போது இவனுக்கு வருது.
போ,
ஏன்னா பேச பேசதான் வீரம் வரும், ஏச ஏசதான் கோபம் வரும்.
வரும் வரும். ஆ ஆமா, பொறுக்கு பொறுக்கு தான் கொட்டை சேரும்.
என்ன கோட்டை சேரும்? டேய், நான் ஒன்னு சொன்னா இது ஒன்னு சொல்லி கொடுத்து.
அட மாட்டிடுவே.
நெஞ்சு நெஞ்சில குத்துக்கிறாங்க, வேற எங்கேயோ குத்துறா.